அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kumaran Thunai channel. Kumaran Thunai channel அன்பர்கள் அனைவரும் நீண்ட ஆயுளுடனும் மன நிம்மதியுடனும் வாழ எல்லாம் வல்ல அம்மனை வேண்டிக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம ஆடிப்பூரத்தின் வரலாறு பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழ் மாதத்தில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையில் சிறப்பு வாய்ந்தது. அந்த வகையில் தமிழ் மாதத்தின் நான்காவது மாதமான ஆடி மாதமும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக உள்ளது. ஆடி மாதத்தை பக்தி மாதம் என்றும் கூறலாம். இறைவனை வழிபட அர்ப்பணிக்கப்பட்ட மாதம் என்றும் கூறலாம். ஆடி மாதம் வந்துவிட்டாலே பரவலாக பண்டிகைகளும் வர ஆரம்பித்துவிடும். தெய்வீக ஆசிகளை பெறுவதற்கு இது ஒரு புனிதமான நேரமாகும். ஆடி மாதத்தில் பூரம் நட்சத்திரத்தில்தான் அன்னை பூமாதேவி ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள் அவதாரம் எடுத்து எளிய பக்தி மார்க்கம் மூலம் கடவுளை எவ்வாறு அடைவது என்பதை மனித குலத்திற்கு காட்டினார். மீனாட்சி அம்மன் ருதுவான நாள் என்று இந்த நாளுக்கு இன்னும் பல சிறப்புகள் உண்டு. இன்றும் ஆடிப்பூர நாளில் ருது பூஜை நடைபெறுகிறது. ஆழ்வார்கள் அவதரித்த நாள். ஒரு வளையல்காரரின் வளையலை அம்மன் பாம்பாக வந்து புற்றில் வைத்தது மற்றும் அம்மனே பிரசவம் பார்த்தது என பல நிகழ்ச்சிகள் இந்த நாளில் நடந்துள்ளது. அம்மனுக்கு அணிவிக்கும் வளையலை திருமணம் ஆகாதவர்கள் அணிந்தால் திருமணம் நடக்கும். கர்ப்பிணிகள் அணிந்தால் சுகப்பிரசவம் நடக்கும். இந்த புனிதமான நாளில் பெண்கள் அம்பாளுக்கு வளையல்களை வழங்கி அவளை கொண்டாடுகிறார்கள். ஆண்டாளினுடைய வரலாறு என்னன்னா, மதுரைக்கு அண்மையில் உள்ள ஸ்ரீவில்லிபுத்தூர் என்னும் ஊரில் விஷ்ணு சித்தர் வசித்து வந்தார். அந்தணரான அவர் திருவில்லிபுத்தூரில் கோவிலுக்கு மலர்கள் கொய்து மாலைகளை தொடுத்து கொடுப்பதையே தமது கடமையாக கொண்டவர். ஒரு நாள் தோட்டத்தில் பூ பறிக்க சென்றபோது குழந்தை ஒன்றை துளசி செடியின் கீழே கண்டெடுத்தார். அவர்தான் ஆண்டாள். ஆயர்குல பெருமை அறிந்த பெரியாழ்வார் அக்குழந்தைக்கு கோதை என்னும் திருநாமத்தை வைத்தார். கோதை இளம் வயதிலேயே கண்ணன் மீது மிகுந்த பக்தி உணர்வு கொண்டவராகவும் தமிழில் நல்ல திறமை கொண்டவராகவும் இருந்தார். சிறு வயதிலேயே கண்ணன் மீதிருந்த அளவற்ற அன்பு காரணமாக அவனையே மணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தையும் வளர்த்து கொண்டார். தன்னை கண்ணனின் மணப்பெண்ணாக நினைத்து பாவனை செய்து வந்தார். கோவிலில் இறைவனுக்கு அணிவிப்பதற்காக விஷ்ணு சித்தர் தொடுத்து வைத்திருக்கும் மாலைகளை ஒவ்வொரு நாளும் அவருக்கு தெரியாமல் தான் அணிந்து கண்ணனுக்கு ஏற்றவளாக நாம் இருக்கிறோமா என்று கண்ணாடியில் பார்த்து மகிழ்ந்து பின்னர் திரும்பவும் கொண்டு போய் வைத்து வந்தார். இதனால் கோதை சூடிய மாலைகளையே இறைவனுக்கும் சூடப்பட்டார்.
ஒரு நாள் இதனை அறிந்து கொண்ட விஷ்ணு சித்தர் கோதையை கடிந்து கொண்டார். அவள் சூடிய மாலையை ஒதுக்கிவிட்டு புதிய மாலை தொடுத்து இறைவனுக்கு அணிவித்தார். அன்றிரவு இறைவன் அவரது கனவில் தோன்றி கோதை சூடிய மாலைகளே தனக்கு உகந்தவை எனவும் அவற்றையே தனக்கு சூட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இதனாலேயே சூடிக் கொடுத்த சுடர்க்கொடி என்றும் இறைவனையே ஆண்டவள் என்ற பொருளில் ஆண்டாள் என்றும் போற்றப்படுகிறார். கோதை மணவயதடைந்த பின்னர் அவளுக்காக செய்யப்பட்டிருந்த திருமண ஏற்பாடுகளை மறுத்து திருவரங்க கோயிலில் உள்ள இறைவனையே மணப்பதென்று பிடிவாதமாக இருந்தார். என்ன செய்வதென்று அறியாது கவலையுடன் இருந்த விஷ்ணு சித்தருடைய கனவில் தோன்றிய இறைவன் கோதையை மணப்பெண்ணாக அலங்கரித்து திருவரங்கம் கோயிலுக்கு அழைத்து வருமாறு பணிந்தார். குறித்த நாளன்று கோயிலுக்கு அழைத்துச் செல்லப்பட்ட கோதை கருவறைக்குள் சென்று இறைவனுடன் கலந்துவிட்டார். இதுவே ஆண்டாள் வரலாறாகும். மேலும் ஆண்டாள் தனது பதினைந்தாம் வயதில் இறைவனுடன் இரண்டர கலப்பதற்கு முன் திருப்பாவை, நாச்சியார் திருமொழி என்னும் இரண்டு நூல்களை இயற்றியுள்ளார். இவ்விரு நூல்களும் அதன் இலக்கிய செழுமைக்கும் தத்துவம், பக்தி ஆகியவற்றிற்கும் மிகுந்து போற்றப்படுகின்றன. மற்றொரு புராணத்தின்படி ஆடிப்பூரம் தினம் பிரபஞ்சத்திற்கு தாயாக விளங்கும் பார்வதி தேவிக்கு வளைகாப்பு விழாவாக கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவிற்கு பின்னால் ஒரு கதை உள்ளது. சிவன் மற்றும் பார்வதி தேவிக்கு ஒரு விழா நடத்தப்பட்டது. திருவிழா முடிந்ததும் கூட்டம் மெதுவாக கலையத் தொடங்கியது. கூட்டத்தில் இருந்த ஒரு கர்ப்பிணி பெண் வலி தாங்க முடியாமல் சிறிது நேரம் நான் இங்கே ஓய்வெடுத்து கொள்ள விரும்புகிறேன் என்றார். அவ்வாறு ஓய்வெடுக்கும் போது திடீரென பிரசவ வலியால் அவதிப்பட்டார். சுற்றி யாரும் இல்லை. சிறிது நேரம் உதவிக்காக அலறிய பிறகு அவள் மயக்கமடையும் போது பார்வதி தேவி அவளை காப்பாற்ற வந்தார். அவள் ஒரு மருத்துவச்சி வேடத்தில் வந்து அந்த பெண்ணுக்கு குழந்தையை பெற உதவினாள். ஆனால் அந்த பெண் தெய்வத்தை அடையாளம் கண்டுகொண்டு அந்த நாளை பார்வதி தேவிக்காக ஒவ்வொரு ஆண்டும் வளையல் தினமாக கொண்டாட சபதம் எடுத்தாள். ஆடிப்பூரத்தன்று பல வைணவ கோயில்கள் ஹோமங்கள் மற்றும் பூஜைகளை நடத்துகின்றன. ஆண்டாளின் பிறப்பிடமான ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆடிப்பூரம் கோலாகலமாக கொண்டாடப்படும். இந்த விழா ஸ்ரீரங்கம் கோயிலிலும் பத்து நாட்கள் கொண்டாடப்படும். பத்தாவது நாளில் ஆண்டாளுக்கும் ரங்கநாதருக்கும் தெய்வீக திருமணம் கொண்டாடப்படுகிறது. இன்னும் திருமணமாகாத அல்லது சரியான வரன் கிடைக்காத பெண்கள் விரைவில் திருமணம் நடைபெறவும் சரியான துணையை பெறவும் பத்தாவது நாளில் ஆண்டாளிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். ஆண்டாள் ரங்கநாதரை போற்றி பல பாசுரங்களை இயற்றியுள்ளார்.
இவரது பாசுரங்கள் திருப்பாவை மற்றும் நாச்சியார் திருமொழி. திருமஞ்சனம் முடிந்ததும் பக்தர்கள் திருப்பாவை மற்றும் பிற பாசுரங்களை பாடுகின்றனர். இந்த நாளில் அனைத்து சக்தி கோயில்களிலும் தேவி அழகாக அலங்கரிக்கப்படுகிறார். மஞ்சள் காப்பு, குங்கும காப்பு, சந்தன காப்பு என அம்மனை அலங்கரித்து கண்ணாடி வளையல்களை சாற்றி பல்வேறு வடிவங்களில் தேவிக்கு படைக்கப்படுகின்றனர். பின்னர் வளையல்கள் அனைத்தும் பக்தர்களுக்கும் விநியோகிக்கப்படுகின்றன. இந்த வளையல்களை அணிவதன் மூலம் குழந்தைகளற்ற தம்பதியர் குழந்தை பேறு பெறுவார்கள் என்றும் நம்பப்படுகிறது. மேலும் கர்ப்பிணி பெண்கள் இந்த வளையல்களை அணியும் போது அது அவர்களின் குழந்தையை தீய சக்திகளிடமிருந்து பாதுகாக்கும் எனவும் நம்பப்படுகிறது. இந்த ஆடிப்பூரம் கொண்டாடப்படுவதனால் மகிழ்ச்சியான மற்றும் வளமான வாழ்க்கை அமையும். குழந்தை பேருக்கான ஆசிகள் மற்றும் தீய சக்திகளிடமிருந்து கருவை பாதுகாத்தல், நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கப் பெறுதல் ஆகிய நன்மைகள் இந்த ஆடிப்பூர நாளில் நமக்கு கிடைக்கின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.